JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவற்கு உறுதி பயப்பதாம் தூது. இதனுடைய விளக்கம் என்னவெனில், தனக்கு அழிவே தருவதாக இருந்தாலும் அதை எண்ணி பயந்து விடாமல் உறுதியுடன் கடமையாற்றுகிறவனே தன்னுடைய தலைவனுக்கு நம்பிக்கையான தூதனாவான். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: மரணம் நேரிடுகிறதாயிருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் சாத்தானை ஜெயித்தார்கள். சிந்தனைக்கு: மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் நல்ல போராட்டத்தை போராடி, ஓட்டத்தை முடித்து, விசுவாசத்தை காத்துக்கொண்டு, மரணமே எங்களுக்கு நேரிடுகிறதா இருந்தாலும் ஒன்றுக்கும் பயப்படாமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் சாத்தானை ஜெயித்து இன்னும் அதிகமாய் உம்மை நேசிக்கவும், நீர் எங்களுக்கு தந்த கடமையை உண்மையோடும் உத்தமத்தோடும் செய்து முடித்து பரலோக பாக்கியத்தை பெறவும் நீதியின் கிரீடத்தை அணிந்து மகிழவும் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.